இளம் தோழர்கள் கேட்கிற போது, நான் எப்போதுமே திரும்பி பார்ப்பதில்லை, எதிர்காலத்தை மட்டுமே பார்ப்பேன் என்று அன்னை ஜானகி அம்மாள் அவர்கள் குறிப்பிடுவது உண்டு. கண்ணகியாக, மாதவியாக, இப்படி அந்த நாடகத்தினுடைய பிரதானமான கதாபாத்திரங்களில் நடிக்கக்கூடிய ஒரு உச்சத்தில் இருந்த நாடக கலைஞராக, பெரும் தொகையை ஊதியமாக பெற்ற கலைஞராக அன்னை ஜானகி அவர்கள் இருந்தார். தன்னை ஒரு காங்கிரஸ்காரராக, மக்கள் ஊழியராக, விடுதலை போராட்டத்தின் ஊழியராக அவர் தன்னை அந்த பரிணமிக்கிற அந்த காலம் இது போன்ற சமூகத்துறையில் மட்டுமல்ல, நாடகத்துறையிலே கூட மிக முக்கியமான முத்திரைகளை அன்னை ஜானகி அவர்கள் பதித்தவர். தமிழக நாடகத்துறையில் உச்சத்தில் இருந்த போது அவர் இந்த சாதி இழிவு காரணமாக பல முன்னணி நட்சத்திரங்கள் மறுத்த போது அந்த சாதி இழிவுகளை பொருட்படுத்தாமல் விஸ்வநாததாஸ் அவர்களோடு சாதியை கடந்து ஒரு கலையை வெளிப்படுத்தியவர் அன்னை ஜானகி என்பது இந்த நேரத்தில் நாம் நினைவு கொள்ள வேண்டும். அன்னை ஜானகி அவர்களும் அவருடைய இணையர் குருசாமி அவர்களும் அந்த யுத்த எதிர்ப்பு பாடல்களை அந்த மேடையிலே மிகச்சிறந்த அந்த குரல் வளத்தோடு அவர்கள் அந்த பாடல்களை படிக்கிறார்கள். அந்த பாடலை படித்துவிட்டு அவர்கள் திரும்புகிற போது மதுரையிலே அன்னை ஜானகி அவர்களும் அவருடைய இணையர் குருசாமி அவர்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். குத்தகை விவசாயிகளை திரட்டி, நூற்றுக்கணக்கிலே குத்தகை விவசாயிகளை திரட்டி தானே ஏர்பூட்டி கொண்டு விவசாயிகளின் சார்பிலே ஏர் உழுத ஒரு பெண்மணியாக, அந்த வீர தலைவியாக நாம் அன்னை ஜானகி அவர்களை களத்தில் பார்க்கிறோம். மார்ச் ஒன்றாம் தேதி அன்னை KPJanakiAmmal அவர்களுடைய நினைவு தினமாகும். அவருடைய நினைவு தினத்தை ஒட்டி அவரை குறித்த சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்னை ஜானகி அவர்களிடம் உங்களை பற்றி, உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன் என்று இளம் தோழர்கள் கேட்கிற போது, நான் எப்போதுமே திரும்பி பார்ப்பதில்லை, எதிர்காலத்தை மட்டுமே பார்ப்பேன் என்று அன்னை ஜானகி அம்மாள் அவர்கள் குறிப்பிடுவது உண்டு. ஆனால் ஒரு திடகாத்திரமான வலிமையான எதிர்காலத்தை படைக்க போராடி கொண்டிருக்கிற இளைஞர்கள் அன்னை ஜானகி அம்மாள் அவர்களுடைய வாழ்வை திரும்பி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அன்னை ஜானகி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய புகழ்பெற்ற நாடக கலைஞராக, இன்னும் சொல்ல போனால் உச்சத்தில் இருந்த ஒரு நாடக கலைஞராக செயல்பட்டவர். அந்த நாடகத்துறையிலே தனக்கு பெரும் புகழும் பணமும் கிடைத்ததையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு தேசிய இயக்கத்திலே தனது இணையர் குருசாமி அவர்களுடைய ஒத்துழைப்பினால், அவருடைய ஆதரவினால் அந்த தேசிய இயக்கத்தில் தன்னை முழுமையாக கரைத்து கொண்டவர். பனிரெண்டு வயதில் பழனியப்பா பாய்ஸ் என்கிற ஒரு நாடக குழுவில், அந்த நாடக குழுவில் இருக்கிற ஒரு பெண்ணிற்கு துணையாக வேண்டும் என்பதற்காக, அவருக்கு துணைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஜானகி அம்மாள் அவர்கள் அவருடைய பனிரெண்டாவது வயதில அவர் நாடக கம்பெனியில சேர்த்து விடப்படுகிறார். அன்றைய நாடகம் என்பது பெரிய ஒளிபெருக்கிகள் இல்லாத ஒரு காலம். ஒளிபெருக்கியின் உதவியோடு தன்னுடைய வசனங்களை பார்வையாளர்களுக்கு கடத்த முடியாத ஒரு காலம். பெரும் கூட்டமாக மக்கள் கூடியிருந்தாலும் கூட நம்முடைய சொந்த குரலின் வழியாகத்தான் அவர்களை நாம் சென்றடைய முடியும் என்கிற சூழலில் நாடகம் இருந்த காலம். இன்னும் சொல்ல போனால் வசனங்களை தவிர்த்து எல்லாமே பாடல்களாக இருந்த காலம். கேள்வியும் பாடலாக பதிலும் பாடலாகத்தான் நாடகத்தினுடைய அன்றைய காலகட்டம் இருந்தது. எனவே நாடக கலைஞர்களுக்கு நடிப்பு திறமையோடு குரல் வளம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருந்தது. அன்னை ஜானகி அவர்களுடைய சாரீரம், அவருடைய கணீர் என்ற வெண்கல குரல், அவருடைய நடிப்பும் அவருடைய குரலும் அன்றைய நாடகத்துறையில் அவரை மெல்ல மெல்ல உச்சத்திற்கு அழைத்து சென்றது. நாடகத்தில் பிரதானமான பாத்திரம் வள்ளி திருமணம் நாடகம் என்று சொன்னால் வள்ளியாக நடிப்பது, கண்ணகியாக, மாதவியாக, இப்படி அந்த நாடகத்தினுடைய பிரதானமான கதாபாத்திரங்களில் நடிக்கக்கூடிய ஒரு உச்சத்தில் இருந்த நாடக கலைஞராக, பெரும் தொகையை ஊதியமாக பெற்ற கலைஞராக அன்னை ஜானகி அவர்கள் இருந்தார். அப்படியான அவருடைய வாழ்க்கை பயணத்தில் தான் அந்த நாடக கம்பெனியில் இசை கலைஞராக பணி செய்து கொண்டிருந்த குருசாமி என்பவரோடு அவருக்கு காதல் ஏற்படுகிறது. அவரை அவர் திருமணம் செய்து கொள்கிறார். குருசாமி இயல்பிலேயே ஒரு காங்கிரஸ்காரர் என்கிற முறையில் தீவிரமான விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு தீவிர மனோபாவம் கொண்டவர் என்கிற முறையில் அவருடைய தாக்கம் அன்னை ஜானகி அவர்களுக்கும் கடத்தப்படுகிறது. அதன் அடிப்படையில அன்னை ஜானகி அவர்களும் மெல்ல மெல்ல விடுதலை போராட்டத்தில் காங்கிரஸ் பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார். ஒரு நாடக கலைஞர் என்பதிலிருந்து தன்னை ஒரு காங்கிரஸ்காரராக, மக்கள் ஊழியராக, விடுதலை போராட்டத்தின் ஊழியராக அவர் தன்னை அந்த பரிணமிக்கிற அந்த காலம். இது போன்ற சமூகத்துறையில் மட்டுமல்ல, நாடகத்துறையிலே கூட மிக முக்கியமான முத்திரைகளை அன்னை ஜானகி அவர்கள் பதித்தவர்கள். உதாரணமாக அன்றைய நாடக துறையில் மிக முக்கியமான பல கலைஞர்கள் இருந்தார்கள். அவர்களில் ஒருவர் விஸ்வநாததாஸ் அவர்கள். விஸ்வநாத தாஸ் அவர்கள் திருமங்கலத்தை பூர்வீகமாக கொண்ட அவர் அன்னை ஜானகி அவர்களைப் போலவே மிகச்சிறந்த குரல் வளம் படைத்தவர். அவருடைய பாடல்கள் குறிப்பாக தேச விடுதலைக்காக அவர் நாடகத்திலே பயன்படுத்துகிற பாடல்கள் மிக முக்கியமான ஒரு பார்வையாளர்களை கவர்கிற, பார்வையாளர்களை எழுச்சி பெற செய்கிற விதத்திலே அவருடைய பாடல்கள் அப்படிப்பட்ட முறையிலே அவருடைய பாடல்கள் இருக்கும். அவருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனையாக நாம் இன்றைக்கு பார்ப்பது அது அவருடைய பிரச்சனை அல்ல, இந்திய சமூகத்தினுடைய பிரச்சனை. அவ்வளவு உச்சத்தில் இருந்த அந்த நாடக கலைஞர் விஸ்வநாத தாஸ் அவர்கள் சிறந்த நாடக கலைஞர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த தேசபக்தர். அவருடைய அன்றைய நாடகங்களில் அவர் மட்டுமல்ல, அன்றைய அன்றைய நாடகங்களில் பொதுவாக தமிழக நாடகங்களை நாம் சில கூறுகளாக பிரித்து விடலாம். பக்தி நாடகங்கள், மக்களுக்கு நீதி போதனை சொல்லக்கூடிய கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய நாடகங்கள், சமூக கருத்துக்களை சொல்லக்கூடிய நாடகங்கள், இதனுடைய உச்சமாக தேசபக்தி நாடகங்கள், விடுதலை போராட்டத்திற்கு பங்களிப்பு செய்கிற நாடகங்கள் என்கிற முறையில நாடகங்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்து வந்தன. இப்படி தேச விடுதலைக்காக அந்த நாடகம் எந்த பொருளை பற்றி பேசினாலும் அதற்குள்ளே திடீரென்று இடைச்செருகலாக ஒரு தேசபக்தி பாடல், பாரதியாருடைய பாடலோ அல்லது அந்த கலைஞர்கள் தாங்களாக இயற்றிய பாடல்களோ அங்கே இடம்பெறும். அப்படிப்பட்ட நேரங்களில் மக்கள் பெரும் ஆக்ரோஷத்தோடு அவர்கள் கரவொலி எழுப்புவதும் தாங்களும் இணைந்து பாடுவதும் தேசபக்தி உணர்ச்சியை அவர்கள் உள்வாங்குவதுமாக நாடகங்கள் தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருந்த காலம். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த நாடக கலைஞராக விஸ்வநாததாஸ் அவர்கள் இருந்தார்கள். அவருடைய நாடகங்களில் மிக முக்கியமான ஒரு பாடல், கொக்கு பறக்குதடி பாப்பா, அது தேம்ஸ் நதிக்கரை கொக்கு, அது நம்மை தின்ன வந்த கொக்கு என்று வெள்ளையர்களை குறித்து விஸ்வநாததாஸ் அவர்கள் பாடுவார்கள். அந்த பாடல் பாடு அந்த பாடல் அவர் பாடுவதை எதிர்பார்த்து மக்கள் காத்திருப்பார்கள். அந்த பாடல் வரிகள் வந்தவுடன் அந்த அரங்கமே ஆர்ப்பரிக்கும் என்பதையெல்லாம் அன்றைய நாடகத்தை குறித்த பதிவுகள் நமக்கு விளக்குவதை நாம் பார்க்கிறோம். அந்த மகத்தான நாடக கலைஞர் சாதியின் காரணமாக, அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியில் பிறந்தவர் என்கிற காரணத்தினால் அவருக்கு இணையாக அவரோடு இணை சேர்ந்து நடிப்பதற்கு உச்சத்தில் இருந்த நாடக பெண் கலைஞர்கள் முன் வருவதில்லை. யாராவது ஒருவரை அந்த நாடகத்துறைக்கு புதிதாக வரக்கூடிய ஒரு கலைஞரை தான் விஸ்வநாத விஸ்வநாததாஸ் அவர்களோடு இணையாக நடிக்க வைக்க முடியுமே தவிர நாடகத்துறையில் உச்சத்தில் இருந்த யாரும் அவரோடு நடிப்பதற்கு முன் வருவதில்லை. ஆனால் அன்னை ஜானகி அவர்கள் தமிழக நாடகத்துறையில் உச்சத்தில் இருந்த போது அவர் இந்த சாதி இழிவு காரணமாக அவரோடு சேர்ந்து நடிக்க பல முன்னணி நட்சத்திரங்கள் மறுத்த போது அந்த சாதி இழிவுகளை பொருட்படுத்தாமல் நான் இவரோடு இணையாக நடிக்கிறேன் என்று விஸ்வநாததாஸ் அவர்களோடு சாதியை கடந்து ஒரு கலையை வெளிப்படுத்தியவர் அன்னை ஜானகி என்பது இந்த நேரத்தில் நாம் நினைவு கொள்ள வேண்டும். எனவே தேச விடுதலை போராட்டத்திற்கு வருவதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட ஒரு சமூக கருத்துக்களை உள்வாங்கியவராக அன்னை ஜானகி இருந்தார். பிறகு அவர் தேச விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டார். காங்கிரஸ் மேடைகளில் பொதுக்கூட்டம் துவங்குவதற்கு முன்னால், தலைவர்கள் உரையாற்றுவதற்கு முன்னால் அன்னை ஜானகி அவர்களுடைய பாடலை கேட்பதற்காகவே மக்கள் பெரும் கூட்டமாக வரவேண்டிய அளவிற்கு காங்கிரஸ் மேடைகளில் புகழ்பெற்ற பாடகராக அன்னை ஜானகி அவர்கள் பரிணமித்து வந்தார்கள். இப்படி காங்கிரஸ் இயக்கத்திலே அவர் பணியாற்றி கொண்டிருக்கிற போது அன்றைய தேசத்தில் நடைபெற்ற பல்வேறு மாறுதல்களுக்கு அவரும் உட்பட்டவராக மாறுகிறார். கம்யூனிஸ்ட் கட்சி துவக்கத்தில் இந்தியாவில் துவக்கப்பட்டிருந்த காலம், துவக்கத்திலேயே கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது துயர வரலாறு. கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் துவக்கப்பட்ட உடனேயே மீரட் சதி வழக்கு, பெசாவர் சதி வழக்கு என்று ஏராளமான சதி வழக்குகளும் அதைத் தொடர்ந்து தலைவர்கள் சிறைப்படுத்தப்பட்டதையும் நாம் பலமுறை வரலாறுகளில் நாம் பேசியிருக்கிறோம், படித்திருக்கிறோம். அப்படி கம்யூனிஸ்டுகள் தடை செய்யப்பட்ட காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளின் பிற்பகுதிகளில் காங்கிரஸ் கட்சிக்குள் இணைந்து காங்கிரஸ் சோசலிஸ்ட் கட்சி என்கிற பெயரால் கம்யூனிஸ்டுகள் செயல்படுகிற ஒரு காலச்சூழல் கனிந்து வந்தது. எனவே நாடு முழுவதும் கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ் சோசலிஸ்ட் கட்சி என்கிற கட்சியோடு இணைந்து அவர்கள் செயல்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். அப்படி குருசாமி அவர்களும் தமிழ்நாட்டினுடைய புகழ்பெற்ற கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களாக இருந்த பி ராமமூர்த்தி, பி சீனிவாசராவ், ஜீவானந்தம் போன்றவர்களெல்லாம் காங்கிரஸ் சோசலிஸ்ட் கட்சிக்குள்ளேயே புகழ்பெற்ற காங்கிரஸ் சோசலிஸ்ட் கட்சி தலைவர்களாக இருந்தார்கள் என்பதெல்லாம் வரலாறு. இவர்களெல்லாம் கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இவர்கள் தங்களுடைய இவருடைய விடுதலை போராட்டத்திற்காக போராடுகிற அதே காலத்தில் காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சியிலே தங்களை இணைத்துக் கொண்டவர்களாக இருந்தாலும் கூட கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக அவருடைய வாழ்க்கை பயணம் என்பதை தொடர்வதையும் அதற்காக இவர்கள் இயங்குவதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனுடைய ஒரு பலமான தாக்கம் அன்னை ஜானகி அவர்களுக்கு ஏற்படுகிறது, அவருடைய கணவர் குருசாமி அவர்களுக்கு ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் இரண்டாவது உலகப் போரின் போது அன்றைய பிரிட்டிஷ் அரசு இரண்டாவது உலகப் போரில் அவர்கள் காலனியாக வைத்திருந்த எல்லா நாடுகளினுடைய மக்களையும் போர் வீரர்களையும் விடுதலை போ அந்த இரண்டாவது உலகப் போரில் அவர்கள் ஈடுபடுத்த வேண்டும் என்ற ஒரு கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். இந்தியாவில் காங்கிரஸ் தலைவர்களோடு அவர்கள் அப்படிப்பட்ட பேச்சுவார்த்தைகளை எல்லாம் நடத்தினார்கள். இந்த பிரிட்டிஷார் இரண்டாவது உலக யுத்தத்திலே அவர்கள் பங்கெடுக்கிற போது இந்தியர்கள் பிரிட்டிஷாருக்கு ஆதரவாக, யுத்தத்திற்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்பது பிரிட்டிஷாருடைய கோரிக்கை. ஆனால் கம்யூனிஸ்டுகள் அதை முற்றிலுமாக நிராகரித்தார்கள். இந்த யுத்தத்திற்கு ஆதரவளிக்க கூடாது, நிதி வழங்கக்கூடாது, ஆதரவான கருத்துக்களை சொல்லக்கூடாது, அந்த யுத்தத்தில் பங்கேற்க கூடாது என்று யுத்த எதிர்ப்பு பிரச்சாரத்தை கம்யூனிஸ்ட் கட்சி முன்வைத்தது. அன்றைக்கு தொழிலாளர் இயக்கத்தினுடைய ஒரு குவி மையமாக திகழ்ந்த பொன்மலையில யுத்த எதிர்ப்பு ஒரு பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில். அன்னை ஜானகி அவர்களும் அவருடைய இணையர் குருசாமி அவர்களும் அந்த யுத்த எதிர்ப்பு பாடல்களை அந்த மேடையிலே தங்களுக்கே உரிய மிகச்சிறந்த அந்த குரல் வளத்தோடு அவர்கள் அந்த பாடல்களை படிக்கிறார்கள். பெரும் கூட்டம் அங்கே திரண்டிருக்கிறது. ஆனால் முப்பத்தி ஒன்பதில் அந்த பாடலை படித்துவிட்டு அவர்கள் திரும்புகிற போது மதுரையிலே அன்னை ஜானகி அவர்களும் அவருடைய இணையர் குருசாமி அவர்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். வேலூர் சிறையில ஜானகி அம்மாள் அவர்கள் அடைக்கப்படுகிறார்கள். அன்றைய சிறைக்கூடம் என்பது இன்றைக்கு இருக்கிற ஒரு மனித உரிமை சார்ந்த பல செயல்பாடுகளுக்கு பிறகு, தேச விடுதலைக்கு பிறகு சிறைக்கூடங்கள் இன்றைக்கு மாறி இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் அன்றைக்கு சிறைக்கூடங்கள் ஒரு கொடூரமான சித்திரவதை கூடங்களாக இருந்தது. அப்படிப்பட்ட சித்திரவதை கூடத்தில் ஜானகி அம்மாள் அடைக்கப்பட்டார்கள். அவரோடு சேர்ந்து ஏராளமான கம்யூனிஸ்டுகள் அந்த சிறையிலே அடைக்கப்படுகிறார்கள். ஒரு திடகாத்திரமான திரேகத்தோடு ஒரு ஆரோக்கியமான நிலையில் சிறைக்கு சென்ற ஜானகி அம்மாள் அவர்கள் விடுதலையாகி வருகிற போது காச நோயால், ஆஸ்துமாவினால் அவர் பாதிக்கப்பட்டு தேகமெல்லாம் உருகி போன நிலைமையில் ஒரு ஒல்லியான உருவமாக அவர் சிறையிலிருந்து வெளியே வந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு வார்த்தையில் நாம் இதை கடந்து விட்டாலும் கூட ஒரு கனமான ஒரு செய்தியாக நான் இதை பார்க்கிறோம். ஒரு ஆரோக்கியமான நிலைமையில் சிறைக்குள் சென்றவர் வெளியே வருகிற போது அன்றைக்கு பல விடுதலை போராட்ட வீரர்கள் இப்படிப்பட்ட கொடுமைகளை சிறைக்கு செல்கிற போது இருந்ததற்கு நேர் மாறாக அவர்கள் விடுதலையாகி வருகிற போது அவருடைய தோற்றமும் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அப்படி நோய்வாய்ப்பட்டவராக அன்னை ஜானகி அவர்கள் திரும்பி வந்தார்கள். அவர் உடல் ரீதியாக பலகீனப்பட்டிருந்தாலும் கூட, நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட அவருடைய செயல்பாட்டில் எந்த தேக்கத்தையும் நாம் பார்க்க முடியும். அதற்கு பிறகுதான் ஒரு புலியை போல் அவர் செயல்படுகிறார். அதன் பிறகு ஏராளமான மக்கள் போராட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு மதுரையினுடைய ஏராளமான மக்கள் போராட்டங்களில் அவர் பங்கெடுக்கிறார். அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிற போது பஞ்சாலை தொழிலாளிகளுக்கான போராட்டம், துப்புரவு பணியாளர்கள் போன்ற கடைநிலை தொழிலாளர்களுக்கான போராட்டம், மிக முக்கியமாக கிராமப்புற பாட்டாளி வர்க்கமான கிராமப்புற விவசாயிகளுக்காக. அன்றைக்கு நில உறவிலே ஒரு கொடூரமான சூழல் இருந்தது. அன்றைக்கு நிலங்கள் பெரும்பாலும் பண்ணையார்களுடைய நிலங்களாக, அந்த பண்ணையார்களுடைய நிலங்களில் குத்தகை விவசாயிகள், ஒரு கிராமம் முழுவதும் குத்தகை விவசாயிகளாக இருப்பார்கள். அந்த கிராமத்தினுடைய நிலம் முழுவதும் ஒருவருடைய நிலமாக இருக்கும், அல்லது இருவருடைய நிலமாக இருக்கும், மூன்று பேருடைய நிலமாக இருக்கும். அந்த கிராமத்தினுடைய நூறு இருநூறு குடும்பங்கள் முழுவதுமாக அந்த பண்ணையாருடைய நிலத்திலே குத்தகை விவசாயிகளாக செயல்பட வேண்டிய நிலைமை. குத்தகை என்று சொன்னால் அது நியாய குத்தகை கிடையாது. சரிவாரம் என்று சொல்லப்படுகிற முறையில் நிலத்திற்கு சொந்தக்காரர் நிலத்து பக்கமே வரமாட்டார். அவர் உழவரைக்காக எதையும் அவர் கொடுக்க மாட்டார். ஆனால் எல்லாவற்றையும் செய்து விளைவித்த பொருளில் சரிபாதி கூலியை, சரிபாதி விளைச்சலை பண்ணையாருக்கு அல்லது நில உடைமையாளருக்கு தர வேண்டிய நிலைமை. இந்த கொடூரமான சூழலை எதிர்த்து நாடு முழுவதும் கம்யூனிஸ்ட் கட்சி செங்கொடி இயக்கம் கழக குரல் எழுப்பியது. அதனுடைய மிகச்சிறந்த அடையாளம் தான் தஞ்சை தரணியில கம்யூனிஸ்ட் பேர் இயக்கம் செங்கொடி இயக்கம் நடத்திய போராட்டங்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட போராட்டங்களை மதுரையில் விவசாய சங்கத்தினுடைய தலைவராக அன்னை ஜானகி அம்மாள் அவர்கள் நடத்தினார்கள். மதுரையில ஏராளமான கிராமங்களை நாம் சொல்ல முடியும். சமயநல்லூர், ஒத்தக்கடை, பாசிங்காபுரம், பொருசுப்பட்டி, இப்படி எண்ணற்ற கருப்பாயூரணி, அவனியாபுரம், துவரிமான், இப்படி எண்ணற்ற கிராமங்களில் குத்தகை விவசாயிகளை திரட்டி, நூற்றுக்கணக்கிலே குத்தகை விவசாயிகளை திரட்டி தானே ஏர்பூட்டி கொண்டு விவசாயிகளின் சார்பிலே ஏர் உழுத ஒரு பெண்மணியாக, அந்த வீர தலைவியாக நாம் அன்னை ஜானகி அவர்களை களத்தில் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட மதுரையில ஜானகி அம்மாள் கட்சி அம்மா கட்சி என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு அதற்கு பின்னால் இருப்பது ஜானகி அம்மாள் அவருடைய உழைப்பு. என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் மதுரையில நம்முடைய அருமை தோழர் மோகன் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலிலே வேட்பாளராக போட்டியிட்ட போது மதுரையில் மஞ்சம்பட்டி, மந்திகுளம், காஞ்சரம்பேட்டை என்று அழைக்கப்படுகிற இந்த பகுதியில் தேர்தல் பணிக்காக நான் சென்றிருந்தேன். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேர்தல் பணிக்காக வந்திருக்கிற காரணத்தினால் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அறிமுகம் இல்லாத அல்லது கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் இல்லாத பலரும் கூட அவர்கள் நமக்கு வாக்களித்தார்களோ இல்லையோ, அம்மா கட்சியை சேர்ந்தவர் என்கிற முறையில அவர்கள் தொண்ணூத்தி ஆறு வரை அவ்வாறு பேசுவதை நம்மால் இன்று வரை பேசுகிறார்கள் என்று சொன்னால் தொண்ணூத்தி ஆறில் அதை விட அவர்களுடைய உணர்ச்சிகரமான அவர்களுடைய உணர்ச்சிகள் வெளிப்படுத்தினார்கள். நான் தேநீர் கடையில காஞ்சரம்பேட்டையில சந்தித்த ஒரு ஒருவர் நான் கம்யூனிஸ்ட் என்பதை தெரிந்தவுடன் அவர் மடை திறந்த வெள்ளமாக அன்னை ஜானகி அவர்களை பற்றிய நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். அவர் அவர் சொன்ன ஒரு செய்தி, அவருடைய கிராமத்தில் அன்னை ஜானகி அவர்களை குறித்து ஒரு நிலச்சுவாந்தாரனுடைய அடியாள் ஒருவர் மிக தவறான முறையில பேசினார். ஆனால் அவரை அன்னை ஜானகி அவர்கள் பொருட்படுத்தவில்லை. ஆனால் அவ்வாறு தவறாக பேசியவன் அவர் மரணம் அடைகிற போது அவன் தொழுநோய் பாதிக்கப்பட்டு மரணம் அடைந்தான் என்று அவர் குறிப்பிட்டார். இது அறிவியல் பூர்வமாக அதற்கும் இதற்கும் தொடர்பில்லை. ஆனால் நம்மிடம் பேசிய அந்த அப்பாவி ஒரு மனிதனுடைய கருத்தாக ஜானகி அம்மாள் அவர்களை இப்படி பேசியதால் அவர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டார் என்று அவர் நினைக்கும்படியாக அவருடைய சிந்தனையில் ஜானகி அம்மாள் அவர்கள் உயர்ந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி மதுரை முழுவதும் சாதாரண மக்கள் மத்தியில மிகப்பெரிய களப்பணி செய்த தோழராக நாம் அன்னை ஜானகி அம்மாள் அவர்களை பார்க்கிறோம். நாடக கலைஞராக துவங்கி சிறை சென்று பிறகு மக்கள் பணி, விவசாய சங்கத்துடைய பணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில மதுரையில ஜனநாயக மாதர் சங்கம் உருவாக்கப்பட்ட போது அதனுடைய முதல் ஸ்தாபக தலைவராக அவர் செயல்படுகிறார். முதல் பொதுச் செயலாளராக அம்மா நம்முடைய பாப்பா உமாநாத் அவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள் என்பதெல்லாம் பார்க்கிறோம். அவர்கள் இருவருமாக இந்த மாதர் இயக்கத்தை தமிழகத்தில் மாபெரும் உயரத்திற்கு உயரத்திற்கு உயர்த்தி சென்றார்கள் என்பதெல்லாம் கூட வரலாறு என்று பார்க்கிறோம். ஜானகி அம்மாவுடைய வாழ்க்கையில் தேர்தல் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாடு விடுதலை பெற்ற பிறகு மதுரை மாநகராட்சியிலே அவர் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பிரபலமான தலைவர்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெறுகிறார். அதன் பிறகு சமயநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கிற ஜில்லா போர்டு தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளராக மதுரை கிழக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக அவர் வெற்றி பெறுகிறார். எனவே மக்கள் பிரதிநிதியாகவும் மிகச்சிறந்த பங்களிப்பை அன்னை ஜானகி அவர்கள் செய்திருக்கிறார்கள். நில உரிமைக்கான போராட்டத்தில விவசாயிகளுடைய குத்தகை விவசாயிகளுடைய போராட்டத்திலே முதன்மையான பாத்திரத்தை அதை ஒரு முழு நேர பணியாக அன்னை ஜானகி அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். விவசாய சங்கம் இல்லாத கிராமமே இல்லை என்கிற முறையில மதுரை மாவட்டத்திலே அவருடைய விவசாய சங்கங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அன்னை ஜானகியினுடைய கால்படாத கிராமமே இல்லை என்கிற முறையில் மதுரை இன்றைக்கு இருக்கிற போக்குவரத்து போக்குவரத்து வசதிகளோ தொலைத்தொடர்பு வசதிகளோ இல்லாத காலத்தில் நடந்தே சென்று இயக்க பணி ஆற்ற வேண்டிய அந்த பணியை மிகச்சிறந்த முறையிலே அவர்கள் மேற்கொண்டார்கள். இன்னும் சொல்ல போனால் நான் இங்கே முதலிலே குறிப்பிட்டேன், மிகப்பெரிய அளவிற்கு அவர் ஊதியத்தை பெற்றவர், உச்ச நட்சத்திரமாக இருந்தவர். மதுரை மாநகரத்திலே நிறைய வீடுகள் அவருக்கு சொந்தமானதாக இருந்தது, ஏராளமான நகைகள் அவருக்கு சொந்தமானதாக இருந்தது, ஏராளமான பணங்கள் வைத்திருந்தார், விலை உயர்ந்த பட்டு சேலைகளை வைத்திருந்தார். இவைகளையெல்லாம் விடுதலை போராட்டத்திற்காக ஒரு பகுதியை அவர் விற்று செலவழிக்கிறார். மக்கள் கவலை என்று வருகிற மக்களுக்காக உதவிகள் செய்வதற்காக அவர் இதை விற்று பணமாக்கி உதவிகள் செய்கிறார். பின்னால் கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தினுடைய பணிகளுக்காக அவைகளை ஒவ்வொன்றாக விற்று அவர் செலவழிக்கிறார் என்றெல்லாம் பார்க்கிறோம். இப்படி பணத்திலிருந்து மிக தூரமாக அன்னை ஜானகி அவர்கள் வாழ்ந்தார்கள். கொள்கைக்கு மிக நெருக்கமாக வாழ்ந்தார்கள். மாபெரும் மக்கள் ஊழியராக வாழ்ந்தார்கள். இவையெல்லாம் அன்னை ஜானகி அவர்களை பற்றிய வெறும் நினைவுகள் மட்டுமல்ல, இன்றைக்கும் கம்யூனிஸ்டுகள் இந்த மண்ணில், தமிழகத்தில், இந்தியாவில், உலகம் முழுவதும் போராடி கொண்டிருக்கிற இந்த போராட்டக்காரர்களுக்கு மாபெரும் உந்து சக்தியாக அன்னை ஜானகி அவர்கள் இருக்கிறார்கள். காவல்துறையோடு மிகப்பெரிய போராட்டங்களை, காவலர்களோடு சமரசமற்ற போராட்டங்களை அவர் நடத்தியிருக்கிறார். அரசு நிர்வாகத்தோடு நடத்தியிருக்கிறார். நிலச்சுவாந்தார்களோடு நடத்தியிருக்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்களின் அடுத்தட்டு அடித்தட்டு மக்களின் கண்ணீரை துடைத்தவராக அன்னை ஜானகி அவர்கள் செயல்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு அன்னை ஜானகி அவர்களுடைய நினைவாக நம்முடைய சென்னை கலைக்குழு தோழர் பிரளயன் அவர்களுடைய முயற்சியினால் அம்மாவின் வாழ்க்கை சரிதம் என்கிற முறையில ஜானகி அம்மா அவருடைய வாழ்க்கை என்பது நாடகமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் ஒன்னு ரெண்டு தேதிகளில் மதுரை மாநகர், புறநகர், விருதுநகர் பகுதிகளில் அந்த நாடகங்கள் பலவேறு பல்வேறு இடங்களில் நடைபெற இருக்கிறது. அதே போல சவுத் விஷன் புத்தக நிறுவனத்தின் சார்பில் அம்மாவின் அந்த வாழ்க்கை சரிதம் என்பது அதனுடைய இரண்டாவது பதிப்பு வெளிவந்திருக்கிறது. மிக கொடூரமான தாக்குதலை இந்திய மண் சந்தித்துக் கொண்டிருக்கூடிய காலத்தில் பாசிச ஆட்சியாளர்களால் இந்தியாவினுடைய வளங்கள் கார்பரேட்டுகளுக்கு படைமாற்றம் செய்யப்படக்கூடிய அந்த காலத்தில், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிக்கப்படக்கூடிய அந்த காலத்தில் இன்றைக்கும் நம் முன்னால் கம்பீரமான உருவமாக அன்னை ஜானகி அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய நினைவு நாளை குறித்து பேசுவதற்காக மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் ஜானகி அம்மாவுடைய வாழ்க்கையை ஒரு முன்னுதாரணமாக நாம் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் முதலில் சிறைக்கு சென்றவர், பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கட்சி தடை செய்யப்படுகிற போது சிறைக்கு செல்கிறார். அதன் பிறகு அறுபத்தி இரண்டில் அறுபத்தி எட்டில் என்று தொடர்ச்சியாக சிறைப்படுத்தப்பட்டாலும் கூட ஒரு கம்பீரமான தலைவராக, நாம் போற்றத்தக்க தலைவராக, முன்னுதாரணமாக எடுத்துச் செல்ல வேண்டிய ஒரு மாபெரும் அடையாளமாக, கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய அடையாளமாக, கம்யூனிஸ்ட் பேர் இயக்கத்தினுடைய அடையாளமாக, மக்கள் போராட்டத்தின் அடையாளமாக, இன்னும் சொல்ல போனால் மக்கள் போராட்டம் என்கிற உலைக்களத்திலிருந்து உதித்து வந்த அந்த மாபெரும் செந்தாரகை அன்னை ஜானகியம்மாளுடைய நினைவை போற்றுவோம், அவருடைய வழியில மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.